அனைவருக்கும் வணக்கம். MullaiPeriyar அணை என்பது ஏதோ திறந்த மடம் மாதிரி மத்திய அரசு அதிகாரிகளுக்கு. போன மாதம் தேசிய நீர்வள கமிட்டியினுடைய ஒப்புதலோட தான் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் MullaiPeriyar அணை போயாச்சு. போன மாதம் என்ன செய்யறாங்க, தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவர் திரு அனில் ஜெயின் தலைமையில 7 பேர் கொண்ட கமிட்டி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின் அடிப்படையில அணையை ஆய்வு செய்துட்டு போயிருக்கு. அது ஆய்வு என்பதை விட அதை கேலி கூத்து என்று நாங்கள் சொல்கிறோம். 5 மாவட்ட விவசாயிகள் சார்பிலே நான் சொல்றேன், அது ஆய்வு இல்லை, அது கேலி கூத்து. காரணம் என்னவென்றால், கேரளாவை சேர்ந்த 60-70க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அணைக்குள்ளே வந்து ஆதிக்கம் பண்ணி அந்த அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவரை, சேர்மனை பேசக்கூட விடல, ஆதிக்கம் பண்ணாங்க. என்ன ஆதிக்கம் பண்ணி என்ன செய்யறாங்க, அந்த ஆய்வை கேலி கூத்தாக்கினார்கள் மலையாளிகள். அத ஆணையம் என்ன செய்யல, கேட்கல. சரி, சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு உங்களுடைய அறிக்கையை நீங்கள் சமர்ப்பித்தீர்களா குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் என்று சொன்னால் அதுவும் இல்லை, அதுவும் இல்லை. இந்த நிலையில இன்னைக்கு என்ன செய்யறாங்க, சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய சேர்மன் திரு MukeshkumarSinha ஒரு 7 அதிகாரிகளோட திடீர்னு என்ன செய்யறாரு, எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் அணைக்குள்ள காலையிலே 9 மணிக்கு தேக்கடி படகுத்துறையிலிருந்து உள்ள போயாச்சு. யார கேட்கிறீங்க, இது அணையா, இது வந்து எப்படி நாங்க எங்களுக்கு தெரியல. ஒரு செட்டில்மெண்ட் லேண்ட்ல தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அணைக்குள்ள நீங்க நினைச்ச உடனே வரலாம், நினைச்சா போகலாம் அப்படின்னா அது என்ன பாதுகாப்பு இல்லாத இடமா? நான் கேட்கிறேன். ஒரு செட்டில்மெண்ட் லேண்டுக்குள்ள முறைப்படி தேனி மாவட்ட ஆட்சியருக்கோ அல்லது எங்களுடைய தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளருக்கோ அல்லது நீர்வளத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளருக்கோ தகவல் தெரிவித்து விட்டு தான் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் உள்ள வரணும், உள்ள வரணும். நான் ஒண்ணு கேட்கவா, தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் அணை போன பிறகு இது சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய சேர்மனுக்கு இங்க என்ன வேலை, இங்க என்ன வேலை? அப்ப இதுக்கு முன்னால தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய சேர்மன் அனில் ஜெயின் தலைமையில 7 பேர் கொண்ட கமிட்டி ஆய்வு செஞ்சாங்களே, அது போலியா? தெரியாம கேட்கிறோம். அப்ப அந்த ஆய்வு சரியில்லைன்னு நீங்க வந்திருக்கீங்களா? நீங்க வந்திருக்கீங்களா? இது திறந்த மடம் அல்ல, இது திறந்த மடம். சென்ட்ரல் வாட்டர் கமிஷனா இருந்துக்கோ, நீ தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையமா இருந்துக்கோ, நீ யார வேணாலும் இருந்துக்கோ, நீ கேரள நீர்ப்பாசனத்துறை செக்ரட்டரியா இருந்துக்கோ, நீ கேரள முதல்வராக கூட இரு, ஆனால் அனுமதி பெற்று அணைக்குள்ளே வா, அனுமதி பெற்று அணைக்குள்ளே வா. இல்லை என்று சொன்னால் எங்களுடைய குமுளி காவல்துறை, தமிழக காவல்துறை வழக்கு போடக்கூடிய நெருக்கடியை தமிழக அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சின்ஹா அவர்கள் அணைக்குள் வந்ததற்கான காரணத்தை தெரிவிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் சின்ஹாவை கண்டித்து, மத்திய நீர்வள ஆணையத்தை கண்டித்து போராட்டம் நடத்துவோம்.